Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் ஹண்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த recipe பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து டிக்கா மசாலா, பட்டர் மசாலா மாதிரி தான் இருக்கும். செய்முறையும் ஒரு சில சாமான்கள் மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருப்போம், அவ்வளோதாங்க. இதை நீங்கள் எல்லா வகையான ரொட்டி வகைகளோடையும் சரி, புலாவ் வகைகள், அதே மாதிரி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சிக்கன் ஹண்டி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல இந்த recipe பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விழுது அரைக்கணும். அதுக்காக வெங்காயம் தக்காளிலாம் வேக வச்சுக்க போகிறோம். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கிறேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் பெருசாக இருந்தால் பாதி மட்டும் எடுத்துக்கோங்க. இதோடையே ஒரே ஒரு தக்காளி, அதில் இருக்கிற அந்த காம்பு பகுதியை மட்டும் எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு 5லேருந்து 7 முழு முந்திரி பருப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடைய ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு இது நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு 10 நிமிஷமாக வேக வச்சுருக்கிறேங்க. வெங்காயம் அந்த போட்டிருக்கிற தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இருக்க தண்ணியை வடித்து எடுத்துருங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம வந்து தண்ணி விட்டு அரைக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதை அரைக்கிறப்ப அந்த தக்காளியில் இருக்கிற தோலை வந்து உரிச்சிட்டு தான் நம்ம அரைக்கணும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேக வச்சதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். இதை எக்ஸ்ட்ராலாம் எதுவும் தண்ணி ஊற்றாமல் ஆறுனதுக்கப்புறமா நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்காக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சோடனே இதில் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் இருக்கிறத பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்குறாங்க. சப்போஸ் வெங்காயம் நல்லா பெருசாக இருந்ததுன்னா பாதி நம்ம வேக வைக்கிறதுக்கும் பாதி இது வதக்கிறதுக்கும் சேர்த்தா போதும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வெங்காயம் நல்லா வெந்து கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்போ இதில் சிக்கன் சேர்த்துக்க போகிறோம். எலும்பு இல்லாத சிக்கன் ஒரு 500 கிராம் அளவுக்கு வாங்கி இந்த சைஸில் நறுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப பொடுசாக நறுக்கிற வேண்டாம். இப்போ இந்த வெங்காயம் வெந்ததுக்கு அப்புறமா சிக்கனையும் இதுலேயே போட்டு நல்லா இதுலேயே வதக்க போகிறோம். இந்த மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப உங்களுக்கு நல்லா சாஃப்டாக டெண்டராக இருக்கும் சிக்கன், ரொம்ப ஹார்டாக இருக்காது. இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகணும், அதே மாதிரி இந்த சிக்கனும் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா பாதி சிக்கன் நமக்கு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் சிக்கன் நல்லா பாதி அளவு வெந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக நிறத்துக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதில் காரம் இருக்காது, வெறும் நிறம் மட்டும்தான் இருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து மிளகு பொடியும் சேர்க்க போகிறோம். மிளகு பொடி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நான் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. மிளகாய்த்தூளும் மிளகுத்தூளும் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடியும் போட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் அரைச்சது எது வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் மசாலா எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம், தக்காளி, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை சேர்த்துக்கிறேன். இந்த விழுதை அரைக்கிறப்ப எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்கங்க. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே பார்த்தீங்கன்னா இதில் தயிர் சேர்க்க போகிறோம். நல்லா புளிக்காத தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிராக ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன், அதாவது 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் தயிர் கெட்டி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா விஸ்கு வச்சு நல்லா வந்து பீட் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் தாங்க கிரேவியை கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்குது. இப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்ப்பாங்க கடைகளில். சப்போஸ் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் காய்ச்சின பாலை நல்லா சுண்ட காய்ச்சிக்கோங்க. திக்காக காய்ச்சிட்டு ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப் மில்க்குன்னு விற்கும், அதுதான் நான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக கெட்டியாக காய்ச்சின பால், அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் எது கிடைக்குதோ சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்திரி நல்லா வந்து கையால் பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு அடுத்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சா போதும். சீக்கிரமாக நமக்கு இந்த கிரேவி ரெடி ஆயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 4-5 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். கிரேவி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன்லாம் பக்குவமாக வெந்து க்ரீமியாக ரெடியாக இருக்குது. பார்க்குறப்பே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தாராளமாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். நல்லா ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதனால் ஒரு புலாவ், டிஃபன் வகைகள், அதாவது ரொட்டியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.